நம்ம வந்து எருக்கு இலை கரைசல் தயாரிக்க போறோம். இதுல வந்து போரான் நுண்ணூட்டச்சத்து அதிகமா இருக்கு, நுண்ணூட்ட கலவை எல்லாம் இதுல இருக்கு. இது செய்யறது மிகவும் எளிமைதான். இதை பயன்படுத்துறப்ப நம்ம இதை வெட்ட போறப்ப நம்ம முகத்துக்கு கண்ணாடி போட்டுக்கணும். இது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, இலையெல்லாம் நல்லா வெட்டி அதை வந்து இந்த மாதிரி ட்ரம்மில் போட்டுக்கணும். போட்டு இலைகள்லாம் ஃபர்ஸ்ட் ட்ரம்மில் போட்டாச்சு. அடுத்தது அதோட காம்புகள், அதாவது இந்த கட்டையும் வெட்டி நம்ம போட்டுறணும். போட்டு தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா ஊற வச்சிடணும். இதுல வந்து போரான் நுண்ணூட்டச்சத்து அதிகமா இருக்கு. இது பயிரோட வளர்ச்சிக்கு மற்றும் பூச்சி நோய் தாக்குதலை தடுக்கும். இதனால நம்ம பயிர் விளைச்சல் அதிகமா இருக்கும். பயிரோட காய்ப்பு திறன், அதாவது இந்த பளபளப்பு தன்மை, பாலிஷ்ன்னு சொல்லுவோம்ல, அது அதிகமா இருக்கும்.